இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐ பி எல் மினி ஏலத்திற்கு முன்னதாக பி சி சி ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது ஏலத்தில் பங்கேற்க பதிவு செய்திருந்த வீரர்களின் பட்டியலை சுருக்கி இறுதி பட்டியலை வெளியிட்டுள்ளது இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் என்பதுதான் மிகப்பெரிய செய்தி அதே சமயம் ஆரம்ப பட்டியலில் இல்லாத முப்பத்தி ஐந்து வீரர்கள் அணிகளின் கோரிக்கையை ஏற்று திடீரென சேர்க்கப்பட்டுள்ளனர் டிசம்பர் பதினாறாம் தேதி அபுதாபியில் உள்ள ஏதிஹாட் அரினாவில் மினி ஏலம் நடைபெற உள்ளது இந்திய நேரப்படி மதியம் இரண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு ஏலம் தொடங்கும் இந்த ஐ பி எல் ஏலத்தில் பங்கேற்க ஆரம்பத்தில் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூறு வீரர்கள் பதிவு செய்திருந்தனர் ஆனால் பத்து ஐ பி எல் அணிகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகு பிசிசிஐ இந்த பட்டியலை வெகுவாக குறைத்துள்ளது சுமார் எழுபத்தைந்து சதவீதம் பேர் அதாவது ஆயிரத்தி நாற்பது வீரர்களை பட்டியலில் நீக்கப்பட்டுள்ளனர் இறுதியாக முன்னூற்று ஐம்பது வீரர்கள் மட்டுமே ஏலப்பட்டியலில் இடம்பிடித்துள்ளனர் இடம் பிடித்துள்ளனர் இவர்களில் இருந்துதான் அணிகள் தங்களுக்கு தேவையான வீரர்களை தேர்வு செய்ய உள்ளனர் இந்த இறுதி பட்டியலில் மிகப்பெரிய ஆச்சரியம் தென்னாப்பிரிக்காவின் நட்சத்திர வீரர் குயின்டன் டி காக் சேர்க்கப்பட்டிருப்பதுதான் ஆரம்பகட்ட பட்டியலில் டிகாக் பெயர் இல்லை ஆனால் சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் விசாகப்பட்டினத்தில் சதம் அடித்து மிரட்டினார் இதையடுத்து ஐ பி எல் அணி ஒன்று காக்க ஏலத்தில் சேர்க்க வேண்டும் என்று பி இடம் கோரிக்கை விடுத்தது இதன் காரணமாக விக்கெட் கீப்பர் பிரிவில் அவர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளார் இவரது அடிப்படை விலை ஒரு கோடி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கடந்த முறை இரண்டு கோடிக்கு கொல்கதா நைட் ரைடர்ஸ் அணி இவரை வாங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது டி காக் மட்டுமல்லாமல் இலங்கை வீரர்கள் குசல் பிரேரா துனித் வெள்ளாலகே பினுரா பெர்னாண்டோ ஆகியோரும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர் உள்ளூர் கிரிக்கெட்டில் இருந்து விஷ்ணு சோலங்கி உள்ளிட்ட இருபது இந்திய வீரர்களும் இந்த ஆச்சரிய பட்டியலில் உள்ளனர் பிசிசிஐ விதிகளின்படி முதலில் சர்வதேச அனுபவம் கொண்ட வீரர்கள் ஏலம் விடப்படுவார்கள் அதன் பிறகு உள்ளூர் வீரர்கள் வருவார்கள் முதல் செட்டில் பிரித்விஷா டேவிட் மில்லர் கேமரோன் கிரீன் டெவோன் கான்வே ஜேக் மெக்கர்ட் போன்ற அதிரடி வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர் முதல் எழுபது வீரர்களின் ஏலம் முடிந்த பிறகு விரைவான ஏலம் முறை அமல்படுத்தப்படும் அதாவது அணிகள் குறிப்பிட்ட வீரர்களை மட்டும் கேட்டு அவர்களை வேகமாக ஏலம் எடுக்கும் முறை இதுவாகும் மொத்தத்தில் தேவையில்லாத வீரர்களை கழித்துவிட்டு தேவைப்படும் வீரர்களை மட்டும் வைத்துக் கொண்டு போகும் இந்த மினி ஏலம் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது